வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, 130வது அமெண்ட்மெண்ட், அதாவது தீவிர குற்றங்கள் செய்து சிறைக்கு போகக்கூடிய ஸ்டேட் மினிஸ்டர்ஸு, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸு, முதல்வர்கள், பிரதமர், இவங்க 30 நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தா, தீவிர குற்றங்கள் செய்து 30 நாட்கள் அவங்க சிறையில் இருந்தா 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பதவி பறி போயிடும், பதவியை விட்டு அவங்க தூக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதான் இந்த மசோதா 130th amendment. இதற்கு இண்டி கூட்டணி பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. நம்ம முதல்வர் என்ன சொன்னாருன்னா, இது ஒரு கருப்பு பில்லு, கருப்பு மசோதா, கருப்பு நாள் இது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டாரு. இப்ப பிரதமர் modi அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரலா ஷேர் ஆகுது. பிரதமர் modi அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் யாருன்னா கிரண் ரிஜிஜு இருக்கார்ல, அவர் தான் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, இந்த பில்லுல பிரதமர் பதவி மட்டும் ஃபர்ஸ்ட் தவிர்க்கப்பட்டிருந்துச்சான். முதல்வர்கள், மாநில முதல்வர்கள், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸு, ஸ்டேட் மினிஸ்டர்ஸு, இந்த 3 கேட்டகரி மட்டும்தான் இந்த பில்லுல இருந்துச்சான். ஆனால் பிரதமர் modi அவர்கள் தான் ஏன் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டை வந்து உள்ள வந்து இன்க்ளூடு வந்து பண்ணலை, பிரதமரும் ஒரு குடிமகன் தான், அவருக்கு ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து சிறப்பு பாதுகாப்பு இருக்கக்கூடாது, PM போஸ்டையும் உள்ள இன்க்ளூடு பண்ணுங்க, பிரதமர் இது மாதிரி தீவிர குற்றங்கள் செய்து 30 நாட்கள் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் அவருடைய பதவி வந்து தூக்கப்படும், பதவியை விட்டு அவங்கள தூக்கணும், பிரதமரையும் உள்ள இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு modi சொன்னதுக்கு அப்புறம் தான் PM போஸ்ட்டை உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்போ modi பாருங்க, அவருடைய பதவியும் உள்ள சேருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா மாநில முதல்வர்கள் பயந்து போய் எதுக்காக இந்த பில்லை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ராமநாதபுரத்துல 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ONGC முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி கொடுத்துருச்சு. அதன் காரணமாக அதன் பிறகு ONGC ராமநாதபுரத்தில் 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு ஒரு 2-3 நாளா பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடிஞ்சிச்சு. திடீர்னு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் எந்த இடத்துலையும் ஹைட்ரோ கார்பனை இந்த கிணறுகளை வர விட மாட்டோம், ONGCக்கு வழங்கப்பட்ட அனுமதியை தமிழக அரசாங்கம் திரும்ப பெற உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதற்கு பாஜக அதிமுக என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, கிணறுகள் அமைக்க அனுமதி கொடுத்தது யாரு? திமுக அரசு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம், இது ஒரு பெரிய விவாத பொருளா மாறினதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம கொடுக்கப்பட்ட அனுமதியை இப்ப வாபஸ் வாங்குறாங்க, திரும்ப பெறுகிறார்கள். அப்போ ஏன் கொடுக்காமே இருந்திருக்கலாம்ல ஃபர்ஸ்ட்? இப்படிதான் பண்ணுவாங்க திமுக, எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டுருவாங்க, எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டுட்டு ஸோ அது வர மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிடுவாங்க. பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறினதுக்கப்புறம் மக்களுடைய கவனத்துக்கு போனதுக்கப்புறம் அதை அவங்களே வாபஸ் பெறுற மாதிரி ஒரு டிராமாவை போடுவாங்க அப்படின்னு பாஜக சொல்ல இது தமிழக அரசியல்லையே பெரும் புயலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்னு இபிஎஸ் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. சமீபத்தில் நடந்த அணைக்கட்டு தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில் நடந்த இந்த பிரச்சார பயணத்தில் திடீர்னு ஆம்புலன்ஸ் குறுக்க வந்துருச்சு, உள்ள வந்துருச்சு. உடனே இபிஎஸ் என்ன சொன்னாரு? நோயாளிகளே இல்லாம ஆம்புலன்ஸு அடிக்கடி வந்துட்டு இருக்கு என்னுடைய பயணத்துல, இங்க இருக்கக்கூடிய மக்களை டிஸ்டர்ப் பண்றதுக்காக, அதிமுகவுடைய தொண்டர்களை டிஸ்டர்ப் பண்றதுக்காக நோயாளியே இல்லாம ஆம்புலன்ஸ் வருது. இன்னொரு வாட்டி நோயாளியே இல்லாம ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஓட்டிட்டு வரக்கூடிய ஓட்டுநர், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் நோயாளியாக மாறி அந்த ஆம்புலன்ஸ்லேயே போக வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருந்தாரு. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது நோயாளியோட தான் வரணும் அப்படிங்கிற ரூல்ஸ் கிடையாது. பாதிக்கப்பட்ட நோயாளியை ஏற்றுவதற்காக காலியாக கூட வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்தெல்லாம் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா உயிர் காக்கக்கூடிய வாகனம் ஆம்புலன்ஸு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ திருச்சி துறையூர்ல அதிமுகவுடைய இந்த பிரச்சார கூட்டம் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. விபத்தில் சிக்கியவரை மீட்பதற்காக அந்த ஆம்புலன்ஸ் வந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அதிமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆம்புலன்ஸை முற்றுகையிட்டு கூச்சல் எழுப்பியிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸை தாக்க முற்பட்டிருக்காங்க. பிறகு அவர் அந்த இடத்துல விபத்து ஏற்பட்டுருச்சு, அவரை மீட்பதற்காக நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்த பிறகுதான் ரொம்ப சிரமப்பட்டு அங்கிருந்து அவர் போயிருக்காரு. அதனால ஆம்புலன்ஸ் விவகாரத்தெல்லாம் வச்சு பாலிடிக்ஸ் பண்றது தவறான முன்னுதாரணமாக போயிடும். இதனால சாமானிய மக்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரசியல் கட்சிகள் இது மாதிரியான பாலிடிக்ஸை கைவிடணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். அதிமுகவினருடைய இந்த பிஹேவியரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இபிஎஸ் சொன்ன மாதிரியே இந்த கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்றதுக்காக திமுக அதை ஏவி விட்டுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்துல எல்லாம் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை நம்ம சேனலுக்கு கொடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இல்லை நம்ம சேனலுக்கு நீங்கள் மெம்பராகியும் சப்போர்ட் பண்ணலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.